ஒரு சிங்கத்துக்கும் புலிக்கும் பிறந்த liger அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வித்தியாசமான உயிரினத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில தனித்திறமைகள் இருக்கும். அதே மாதிரி புலிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில தனித்திறமைகள் இருக்கும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் பிறந்த லைகருக்கு எந்தெந்த மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் பார்க்க போறோம். liger இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு சில லைகரோட முகம் சிங்கம் மாதிரியும் உடல் புலி மாதிரியும் இருக்கு. அதே மாதிரி ஒரு சில லைகரோட முகம் பார்த்தீங்கன்னா புலி மாதிரியும் உடல் சிங்கம் மாதிரியும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சிங்கத்தையும் புலியையும் கலப்பினம் செய்யும் பொழுது அந்த குட்டிக்கு எந்த பேரண்ட்ஸோட ஜீன் கடத்தப்படுதோ அதுக்கேத்த மாதிரி அதனுடைய முகமும் உடலமைப்பும் அமைக்கப்படுது. இந்த liger பாக்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி பார்த்தோம். அதோட இந்த liger முதல்ல எப்படி உருவானது அப்படிங்கிறதுக்கு தான் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதை பத்தி பார்ப்போம். இந்த லைகரை சாதாரணமா சிங்கம் புலி மாதிரி காட்டுல உங்களால பார்க்கவே முடியாது. ஏன்னா ஒரு சிங்கமோ ஒரு புலியோ காட்டுல இயற்கையா சந்திச்சுக்கிட்டு இனப்பெருக்கத்துல ஈடுபட்டு அது ரெண்டுத்துக்கும் ஒரு குட்டி பிறக்குது அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயம்னே சொல்லலாம். அப்ப இது எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஜூலையோ இல்ல வேற ஏதாவது ஒரு பிரைவேட் பிளேஸ்லயோ இந்த சிங்கத்தையும் புலியையும் வச்சு மனிதர்களால உருவாக்கப்பட்டதுதான் இந்த liger. பல்வேறு காலகட்டத்துல பல்வேறு இடங்கள்ல இந்த liger உருவாக்கப்பட்டதை நம்மளால பார்க்க முடியுது. ஆண் சிங்கத்துக்கும் பெண் புலிக்கும் பிறந்தா அதுக்கு பேர் liger அப்படின்னும், அதே மாதிரி ஆண் புலிக்கும் பெண் சிங்கத்துக்கும் பிறந்தா அதுக்கு பேரு டைகான்ஸ் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்போ இந்த வீடியோவோட ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த லைகருக்குன்னு இருக்கிற அந்த சிறப்பான திறமைகள் என்னன்னா, உலகத்துல இருக்கிற பூனை இனங்கள்லயே இந்த liger தான் உருவத்துல ரொம்ப பெருசாவும் அது மட்டும் இல்லாம ரொம்ப வலிமையானதாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சிங்கத்துக்கு பாத்தீங்கன்னா கூட்டமா சேர்ந்து வாழ ரொம்பவே பிடிக்கும். ஆனா அதுக்கு நீச்சல் அடிக்க அவ்வளவு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி புலின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு நீச்சல் அடிக்க ரொம்பவே பிடிக்கும். ஆனா அதுக்கு கூட்டமா சேர்ந்து வாழ அந்த அளவுக்கு பிடிக்காது. இது ரெண்டுத்துக்கும் பிறந்த இந்த லைகருக்கு பாத்தீங்கன்னா கூட்டமா இருக்கவும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நீச்சல் அடிக்கவும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதே மாதிரி எந்த ரெண்டு உயிரினங்களை கலப்பணம் செஞ்சு புதுசா ஒரு உயிரினம் உருவாக்குனா நல்லா இருக்கும் அப்படிங்கறத உங்களோட கிரியேட்டிவிட்டி எல்லாத்தையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Amazing Jungles YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.